வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு செவ்வாய் 4 ஜாதகங்க. 4ல் செவ்வாய் இருக்குங்க. அதாவது முத்துக்குமரன், அப்பா பேர் சண்முகநாதன், அம்மா பேர் விமலா. லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்கணம், ராசி கன்னி ராசிங்க. உத்திரம் வந்து நட்சத்திரம், பாதம் 4, உத்திர நட்சத்திரங்க. தேதி பார்த்தீங்கன்னா 7/11/1996, 8:22 PM பிற்பகலுங்க. தம்பி பார்த்தீங்கன்னா, இருங்க காட்டுறேன். பாருங்க, நல்லா க்யூட்டாக இருக்கா. அப்படி ஃபேமிலியோட காட்டுறேன் பாருங்க. நல்ல நல்ல குடும்பங்க. இப்போ இவங்களது வந்து பார்த்தீங்கன்னா 5.8 வந்து, அதாவது 173 ஹைட்டுங்க, 60 கிலோ. JSW private லிமிடெடில் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியராக இருக்கார் சேலத்தில். 50,000 ரூபாய் சேலரிங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மேட்டூரில் இருக்காங்க. பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடிங்க. குலதெய்வம்னு பார்த்திங்கன்னா பேச்சியம்மன். தங்கை 2, கல்யாணம் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இதுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். 9524065589. இன்னொரு ஃபோட்டோ பாருங்கள். தம்பி அழகாக இருக்கா. அப்படி நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நாடார் சொந்தங்களுக்கு என்னோடய சேனலை பற்றி எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதாவது நான் பதிவு கட்டணம் 501 தாங்க வாங்கிக்கிறேன். ஜாதி சான்றிதழும் வாக்காளர் அடையாள அட்டையோ இல்லை ஓட்டர் ஐடி கார்டு ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் எனக்கு காட்டணுங்க. அதுக்கப்புறம் எந்த விதமான மறைமுக கட்டணமும் கிடையாது. இது வந்து நம்மளோட நாடார் சமுதாயத்துக்கு ஒரு சேவையாக தான் செஞ்சிட்ருக்கேன். இதை வந்து அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த செய்தியை அனைத்து மாவட்டத்திலையும் பகிருங்க. வாழ்க வளமுடன்.